1961இல் வெளியான ALS productions தயாரித்த திருடாதே படம்தான் சித்தப்பாவுக்கு மீண்டும் ஒரு அங்கீகாரம் கொடுத்த படமாக அமைந்தது. இது அரசகால படமாக அல்லாமல் சமூக படமாக அமைந்தது மட்டுமல்ல, சமூக படங்களிலும் இவர் சிறப்பாக நடிக்க முடியும் என்று நிரூபித்து காட்டிய படமாகவும் தனது பாணியிலான மக்களுக்கு கருத்து சொல்லும் கொள்கை படமாகவும் அமைந்ததில் அவருக்கு அது மகிழ்ச்சி தந்த படம் என்று சொல்லலாம். திருடாதே படத்துக்காக முதலில் ஒப்பந்தமானவர்தான் சரோஜாதேவி அம்மையார் அவர்கள். இந்த படம் நீண்ட காலம் தயாரிப்பில் இருந்து வந்தது. இடைப்பட்ட காலத்தில் நாடோடி மன்னன் வெளிவந்து அவரின் புகழின் உச்சிக்கு கொண்டு போய் சேர்த்தது. திருடாதே படம்தான் தன்னை தூக்கி நிறுத்த வேண்டும், அப்படம் வெற்றி பெற்றால்தான் மீண்டும் திரையுலகில் தனக்கான இடம் உறுதியாகும் என்ற நிலையில் இருந்த சித்தப்பா அவர்களுக்கு அப்படம் மீண்டும் அவரது புகழை தூக்கி நிறுத்தியதில் சற்றே ஆறுதல் அடைந்தார். அடுத்த ஆண்டே அம்முக்குட்டி அம்மா அவர்கள், அதாவது சதானந்தவதி அம்மையார் அவர்கள் காலமானார்கள். அப்போது நாங்கள் ராயப்பேட்டை தாய் இல்லத்தில் ஒன்றாக இருந்து வந்தோம். நான் பிறந்த அடுத்த வருடமே என்னை பெற்ற தாய் காலமானதில் இருந்து என்னை தன் பிள்ளையாகவே தூக்கி வளர்த்த அம்முக்குட்டி அம்மாவும் சித்தப்பாவும் தான் எனக்கு கண்கண்ட தெய்வங்கள். அந்த இரண்டு தெய்வங்களில் அம்முக்குட்டி அம்மாவை நான் இழந்தபோது நான் என் தாயை இழந்த வேதனையை அப்போதுதான் உண்மையாக உணர்ந்தேன். ஏனென்றால் என்னை பெற்ற தாயவர்கள் எனக்கு விவரம் தெரியாத வயதிலேயே இறந்து விட்டார்கள். ஆனால் அம்முக்குட்டி அம்மா அவர்கள் அப்படியல்ல, என்னை ஒரு பெற்ற தாயைப் போலத்தான் வளர்த்தார்கள். அந்த இரண்டு தெய்வங்களில் நான் அடைந்த வேதனையைப் போலவே சித்தப்பாவும் அம்முக்குட்டி அம்மாவை இழந்த வேதனையில் மன உளைச்சல் அடைந்தார். அப்போதுதான் தாய் இல்லத்தில் இருந்து ராமாவரம் தோட்டத்துக்கு குடிபெயர்ந்தார். பின்னாளில் தமிழக மக்களின் குறை தீர்க்கும் கோயிலாக விளங்கப் போகும் ராமாவரம் தோட்டத்துக்கு மக்கள் திலகம் வந்து சேர்ந்த காரணத்தை சொல்லி நிறுத்தினார் ராமமூர்த்தி அவர்கள். அம்முக்குட்டி அம்மா இறந்தபோது அவருக்கான இறுதி மரியாதையை செலுத்தும் சடங்குகளை செய்யும் உரிமையை எனக்கு கொடுத்தார் சித்தப்பா அவர்கள். அவர்களுடைய மகன் ஸ்தானத்தில் இருந்து நான் அந்த கடமைகளை செய்ய கிடைத்ததை என் வாழ்க்கையின் பாக்கியங்களில் ஒன்றாக கருதுகிறேன். மனம் நெகிழ்ந்து தன்னுடைய பழைய நினைவுகளுக்கு செல்லும் ராமமூர்த்தி அவர்கள் மேலும் சில பாக்கியங்களும் கிடைத்திருக்கிறது. அவற்றையும் வழங்கியவர் மக்கள் திலகம்தான். சத்யா பாட்டி இறந்தபோது அவர்களுக்கு கொல்லி போடும் முதல் பேரன் என்ற உரிமையை எனக்கே வழங்கினார். அதே போல என் தந்தையார் திரு MG Chakrapani அவர்கள் இறந்த போதும் நான் தான் அவருக்கான இறுதி சடங்குகளை செய்ய வேண்டும் என அந்த வாய்ப்பையும் எனக்கே அவர் வழங்கினார்.
இதையெல்லாம் பின்னாளில் நினைத்து பார்க்கும்போது தன் மகனாக என்னை அவர் தாளாட்டி சீராட்டி வளர்த்த வளர்ப்புக்கு எனக்கு அந்த பாக்கியங்களை எல்லாம் வழங்கி சிறப்பித்திருக்கிறார் என்று புரிகிறது. அந்த நாட்களில் எப்பேற்பட்ட ஒரு மாமனிதருக்கு மழலை செல்வமாக நான் இருந்திருக்கிறேன் என்று எண்ணும் போது அதை இறைவன் எனக்கு அளித்த வரம் என்றுதான் நான் நம்புகிறேன். இளம் வயதிலிருந்தே என் மீது சித்தப்பா காட்டிய பாசம், அவர் எனக்கு சித்தப்பாவாக மட்டுமல்லாமல் என் தாய்க்கு பின் என்னை வளர்த்த தாயுமான தந்தையுமாகவும் இருந்தே வந்திருக்கிறார். சித்தப்பாவுக்கும் அம்முக்குட்டி அம்மாவுக்கும் நடுவில் 4 வயது குழந்தையாக உறங்கி கிடந்த என்னை தன் சொந்த பிள்ளையாகவே கருதி அவர் தந்த உரிமைதான் அம்முக்குட்டி அம்மாவின் இறுதி காரியங்களை நான் செய்தது. சில நொடிகள் அமைதியாக இருந்துவிட்டு மறுபடியும் பேசத் தொடங்கினார். நாடோடி மன்னன் வெற்றிக்கு பிறகு நடந்த நிகழ்ச்சிகளில் ஒன்றை சொல்ல வேண்டும். அந்த படத்தில் ஒரு சமூக தொண்டனாக தன்னை வெளிப்படுத்தி இருந்ததை நிஜ வாழ்விலும் செயல்படுத்த தொடங்கியதன் விளைவாக முக்கியமான சில காரியங்களை செய்தார். அதில் ஒன்றுதான் ஏழை பிள்ளைகளுக்காக இலவசமாக அவர் பெயரில் ஒரு பள்ளிக்கூடத்தை ஏற்படுத்தினார். அதற்கு முன் ஏழை மக்களுக்காக இலவச மருத்துவமனை ஒன்றையும் சாலி கிராமத்தில் நடத்தினார். அவரது குடும்ப மருத்துவரான PRS அந்த மருத்துவச்சாலைக்கு தலைமை மருத்துவராக இருந்தார். சில ஆண்டுகளுக்கு பிறகு இடையூறுகளால் அது தொடர்ந்து நடைபெறாமல் தடைபட்டு போனது. ஏழை பிள்ளைகளுக்கு இலவச கல்வியும் மருத்துவமும் கிடைக்க வேண்டும், அரசாங்கம்தான் செய்ய வேண்டும் என்றில்லாமல் தனிநபர் அரசாங்கமாக அவர் அப்போதே செயல்படுத்தி காட்டிவிட்டார். நாடோடி மன்னன் வெளிவந்த மறு ஆண்டு 1959 அவர் ஒரு கல்விக்கூடத்தை துவங்கி இளமை காலத்தில் தனக்கு கிடைக்காத கல்வியை ஏழை பிள்ளைகளுக்கு வழங்கி மகிழ்ந்தார். அந்த கல்விச்சாலையின் வாயிலாக எண்ணற்ற ஏழை குழந்தைகள் இலவசமாக கல்வி பயிலும் வாய்ப்பு கிடைத்தது. அந்த பள்ளி கல்வி பணியை இன்றும் தொடர்ந்து வருகிறது.